வணக்கம். தலைப்பு செய்திகள். பொது நிதி நிறுவனங்கள் தங்கள் திட்டங்களையும் செயல்பாடுகளையும் செயல்படுத்துவதில் தனியார் நிறுவனங்களைப் போல் செயல்பட வேண்டாம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நினைவூட்டினார். நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்காக பணி சூழலுக்கு ஒரு புதிய கலாச்சாரமாக இதை உட்போதிப்பதை நோக்கமாக கொண்டு கவனமாக கண்காணிப்பதற்கான தேசிய சட்டத்துறை அறிக்கையில் உள்ள பரிந்துரைகளுக்கும் பிரதமர் ஆதரவு தெரிவித்துள்ளார். சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக தளவாட சேவைகளில் பயன்படுத்தப்படும் வாகனங்களை மாற்றுவது குறித்த கொள்கையை போக்குவரத்து அமைச்சகம் மறு ஆய்வு செய்து வருகிறது என்று அதன் அமைச்சர் அந்தோனி லாக் கூறினார். புதிய லாரிகளில் முதலீடு செய்வதில் தனியார் துறை, குறிப்பாக தளவாடங்கள் மற்றும் போக்குவரத்து நிறுவனங்களுக்கு வழிகாட்டும் வகையில் விரிவான கொள்கை பற்றிய கூடுதல் விவரங்களை போக்குவரத்து அமைச்சகம் விரைவில் வெளியிடும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட காலாவதியான சட்டங்களை மறுபரிசீலனை செய்து அவை பொருத்தமானதாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று பிரதமர் துறையின் சட்டம் கழகம் சீர்திருத்த அமைச்சர் டத்தோஸ்ரீ அசலினா ஒத்மான் கூறினார். உதாரணமாக, இலக்கவியல் தொழில்நுட்பத்தில் தற்போதுள்ள சட்டங்கள் பொருந்தாது. அதனால் பொருத்தமான சூழ்நிலைகளை தீர்ப்பதற்கு சட்டங்களில் திருத்தங்கள் அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார். சுதந்திரத்திற்கு முன் தயாரிக்கப்பட்ட காலாவதியான சட்டங்களின் பட்டியல் பிரதமரின் பரிசீலனைக்காக தொகுக்கப்படும் என்று அசலினா கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான எஸ் பி எம் மறுதேர்வு ஆகஸ்ட் இருபதாம் தேதி தொடங்குகிறது என்று மலேசிய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இம்முறை நாடு முழுவதும் நூற்றி எண்பத்தி ஏழு தேர்வு மையங்களில் மொத்தம் எட்டாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் எஸ் பி எம் மறுதேர்வினை எழுத உள்ளனர் என்று கல்வி அமைச்சகம் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் தரம் உயர்த்தப்பட்ட திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, நாமக்கல், காரைக்குடி ஆகிய நான்கு மாநகராட்சிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை இருபத்தைந்தாக அதிகரித்தது. இந்த நான்கு பகுதிகளில் பல்வேறு வசதிகள் கிடைக்கும் என்று அப்பகுதி மக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அதானி குழுமம் தொடர்பான ஹிண்டபர்க்கின் அடுத்தடுத்த பதிவுகளால் இந்திய பங்கு சந்தையில் அதானி குழுமத்தின் பங்குகள் சுமார் ஏழு சதவீதம் வரை வீழ்ச்சியடைந்தன. இதனால் முதலீட்டாளர்கள் சுமார் ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் வரை இழப்பை சந்தித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்று முதல் செப்டம்பர் மாத இறுதி வரை காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை மட்டுமே திருப்பதி மலைப்பகுதியில் இரு சக்கர வாகனங்களில் பயணிக்க அனுமதிக்கப்படும் என்று தேவஸ்தான நிர்வாகம் அறிவித்துள்ளது. வன விலங்குகளின் இனப்பெருக்க காலம் என்பதால் இரவு நேரங்களில் மலைப்பகுதியில் விலங்குகளின் நடமாட்டம் அதிகளவில் இருக்கும் என்பதால் இருசக்கர பயணிகளுக்கு நேரக்கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் மூன்று மாகாணங்களில் ட்ரம்பை பின்னுக்கு தள்ளி கமலா ஹாரிஸ் குறைந்த வித்தியாசத்தில் முன்னிலை வகிப்பதாக நியூயார்க் டைம்ஸ், சியானா கல்லூரி இணைந்து நடத்திய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. பெரும்பான்மையான மக்கள் கமலா ஹாரிஸ் நேர்மையானவர், அறிவாற்றல் மிக்கவர் எனவும் நாட்டிற்கான தெளிவான பார்வையை கொண்டவர் எனவும் கருதுவதாக தெரிவித்துள்ளனர். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் அதன் சக்கரங்களில் புகை கிளம்பியபடி இன்று ஜப்பானின் நரிட்டா அனைத்துலக விமான நிலையத்தில் தரையிறங்கியது. நிறுத்து கருவிகளில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே அதற்கு காரணம் என கூறப்பட்டது. இதில் பயணம் செய்த இருநூற்று அறுபது பயணிகளும் பதினாறு ஊழியர்களுக்கும் எவ்வித காயமும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Apple, Samsung, Motorola, Huawei, L G, Lenovo, Sony ஆகிய நிறுவனங்களை சேர்ந்த முப்பத்தைந்து மாடல் கைபேசிகளில் இந்தாண்டு இறுதி வரை மட்டுமே வாட்ஸ்அப் செயல்படும் என்றும் அதன் பிறகு வேலை செய்யாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பழைய மாடல் போன்களில் வாட்ஸ்அப் தனது சேவைகளை படிப்படியாக நிறுத்தி வருவதாக மெட்டா தெரிவித்துள்ளது. நடிகர் சூர்யா நடித்துள்ள கங்குவா திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. த்ரீ டியில் உருவாகும் இந்த படம் தமிழ், தெலுங்கு, இந்தி உட்பட பத்து மொழிகளில் வெளியாக உள்ளது. சூர்யாவின் வசனங்களும் தேவிஸ்ரீ பிரசாத் இசையும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன. எமிரேட்ஸ் கிண்ண கால்பந்து போட்டியில் Arsenal அணியினர் சாம்பியன் பட்டத்தை வென்றனர். எமிரேட்ஸ் அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் Arsenal அணியினர் லயன் அணியை சந்தித்து விளையாடினர். இதில் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்திய Arsenal அணியினர் இரண்டுக்கு சுழியம் என்ற கோல் கணக்கில் லயன் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.